இப்போ ஆன் ஸ்க்ரீனில் பண்ண நாங்கள் வந்து அது ரிப்பீட் ஆகிட்டு தான் இருக்கும். அதை அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். மன்னிச்சிருங்கலாம் சொல்ல முடியாது. தெரிஞ்சுதானே பண்ணோம், மன்னிச்சுங்கன்னு சொல்ல முடியாது.
ஓகே. இப்போ எதிர்காலத்தில் அந்த எப்லாக் சீனை வந்து திருப்பி அந்த படம் வந்து டிவியில் தான் போடும்போதோ இல்லை ஓடிடியில் தான் பார்க்கும்போதோ உங்களை சார்ந்தவங்க அந்த சீனை பார்க்கும்போது இப்போ உங்களுக்கு கொஞ்சம் ஆக்வர்டாக இருக்காதா? ஏன்னா இப்போ வந்து உண்மையாகவே ஒரு ஒரு பாலியல் சம்மந்தப்பட்ட காட்சிகள் டிவியில் வருதுங்கிற பட்சத்தில் நான் குடும்பத்தோடு உட்காந்து பார்த்துருக்கேன் பட்சத்தில் எனக்கு அந்த சீனுக்கு சம்மந்தமே இருக்காது. இருந்தாலும் நம்ம நான் தான் அந்த ரேப் சீன் நடிக்கிற மாதிரி எனக்கு ஒரு கான்ஷியஸ் இருக்கும்.
ஒரு மாதிரி இருக்கும், கில்ட்டி இருக்கும்.
அதனால நீங்கள் உண்மையாகவே அந்த சீனில் நடிச்சிருக்கீங்கிற பட்சத்தில் உங்களுக்கு எந்த அளவுக்கு மைண்ட் செட் இருக்கும்? ஓ ம்.
ஐயோ கண்டிப்பாக ஷையாக இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா இதுக்கு மேலே அவர் ஒரு ஒரு லைஃப்பில் வந்து ஒரு இவர் தான் அப்படின்னு ஃபிக்ஸ் ஆகி வந்ததுக்கப்புறம் நான் ரொம்ப கான்சியஸாக இருந்தேன், இதெல்லாம் செய்யக்கூடாது அதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு. ஆனால் செஞ்சதையும் நடந்ததையும் பண்ணதையும் சொல்லாமலாம் இல்லை, எல்லாத்தையுமே ஓப்பனாக அதெல்லாம் சொல்லிவிட்டு ஒரு கதை நான் இப்போ ஒன்று பண்ண போகிறேன் அப்படின்னா அதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். இதெல்லாம் பண்ண போகிறேன், ஒரு பத்து சீன் இருக்குன்னா ஒரு சீன் இப்படி இருக்கும், இதை சீட் பண்ணி தான் எடுக்க போகிறாங்க, ஒரு வேளை ரியலாக பண்ணால் உன்னோட பர்மிஷன் இல்லாமல் நான் பண்ண மாட்டேன்.